Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். இன்னைக்கு வந்து ஒரு முன்னணி மேகசினில் வந்து ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து ரஜினி சார் தன்னுடைய பேரனை வந்து சினிமாவில் கொண்டு வரணும் அப்படின்ற மாரி அவர் வந்து ஆசை தெரிவிக்கிறாராம். அவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, தன்னுடைய மூத்த மகளுடைய பையன், அதாவது தன்னுடைய பேரன் யாத்ரா அவர்களை தான் வந்து ரஜினி சார் வந்து தனக்கு அப்புறமேட்டா சினிமாவில் வந்து ஒரு வாரிசாக இருக்கணும், தனக்கு அப்புறமேட்டா சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நல்லா வந்து ஒரு பெரிய ஆளாக வருவார் அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தோட தனக்கு வரக்கூடிய இயக்குநர்களுடைய கதைகள் எல்லாம் வந்து கேட்கும் போது தன்னோட பேரனுக்கும் ஏதாவது கதை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்டுன்னு இருக்காராம் இப்போ கொஞ்ச நாளாவே. இது வந்து அந்த ஆர்டிக்கலில் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அது உண்மையா பொய்யான்றதை தாண்டி இப்போ ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. ஸோ அது உங்களுக்கு நான் வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் அவுட் பண்ணிடுறேன். அடுத்தது மெயினான விஷயத்துக்கு வரும். lal salaam படத்தோடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா மூச்சுக்கு முந்நூறு தடவை என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஜலாலி சாங் வந்து வேற லெவலில் கலக்கின்னு இருக்கு. அதை சம்மந்தமாக அவங்க நிறைய ட்வீட் போட்டுருக்காங்க. ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது லைக்கா நிறுவனத்தோடைய அந்த ட்வீட்டெல்லாம் போய் பார்த்து அதுக்கு வந்து லைக் பண்ணுங்க, அதை வந்து ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ நம்ம தலைவருக்குன்னு வந்த ஒரு பாட்டு அது அந்த படத்தில் ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆகின்னு இருக்கு, ரொம்ப பாப்புலர் ஆகின்னு இருக்கு. நிறைய பேர் அதை ரிப்பீட் மோடில் அதை கேட்டுன்னு இருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் தான் நமக்கு கூடுதலான ஒரு அப்டேட் என்ன வருது, lal salaam படத்தோடைய அந்த டீம் கிட்ட இருந்து இந்த படத்துல ரஜினி சார் இது வரைக்கும் எந்த படத்துக்கும் செய்யாத ஒரு விஷயத்த தன்னுடைய மகளோட படத்துக்காக அவர் பண்ணியிருக்காரு. ஒரு புதிய மைல் ஸ்டோன் அவரோட கெரியர்ல. என்ன அப்படின்னு பார்க்கும்போது டப்பிங்ல ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. முதல் முறையாக இந்த படத்துக்காக எல்லா லாங்குவேஜஸ்லயும் ரஜினி சார் வந்து அவர் தான் வந்து வாய்ஸ் டப்பிங் அவர் கொடுத்திருக்காரு. தமிழா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், நாலு லாங்குவேஜ்லுமே ரஜினி சார் அவருடைய சொந்த குரல்லே பார்த்தீங்கன்னா டப்பிங் பண்ணியிருக்காராம். இதுக்கு முன்னாடி எந்த படத்தும் கிடையாது. அது சிவாஜியா இருக்கட்டும், எந்திரனா இருக்கட்டும், டூ பாயிண்ட் இருக்கட்டும், எந்த படத்துக்குமே செய்யாத ஒரு விஷயம் இந்த படம் தன்னுடைய மகளுக்காக தானே டப்பிங் கொடுத்திருக்காரு நாலு லாங்குவேஜ்லையும். இது அவருக்கு முதல் முறை அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.